Apsara Classic channel. நவகிரகங்களின் தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் பூசத்தில் 50 ஆண்டுகளுக்கு பின் செவ்வாய் பகவான் நுழைய இருக்கிறார். அதாவது வரும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலை 6:32 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்நிலையில் பூசத்தில் செவ்வாய் பகவான் வருகையால் குறிப்பிட்ட 3 ராசியினரின் வாழ்க்கையில் இனி பொற்காலம்தான். கடக ராசிக்காரர்கள் பெரிய வியாபார வாய்ப்பு உண்டாகும். இதனால் பொருளாதாரமும் வளரும். சமூகத்தில் மதிப்பு உயர்வதற்கான காலகட்டம் இது. திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். கன்னிராசிக்காரர்கள் வேலையில் பணி கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கும். பொருளாதார நிலையை வலுவாக்கும். தன்னம்பிக்கை உச்சத்தை அடையும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். புதிய தொழிலையும் தொடங்கலாம். முதல் நாளிலிருந்தே லாபம் கொட்டும். மீனராசி வணிகர்களின் லாபம் பன்மடங்கு உயரும். செலவை ஒப்பிடும்போது வருமானம் அதிகமாக இருக்கும். புதிய மாடல் காரையோ அல்லது வீட்டையோ விலைக்கு வாங்குவீர்கள். ஏசி, வாஷிங் மிஷின் போன்ற பொருட்களையும் வாங்குவீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி வசமாகும். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.